வணக்கம். இன்று நம்மிடையே மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் மற்றும் முதுகுளத்தூரை சேர்ந்த ஆய்வாளர் பேராசிரியர் சே. முனியசாமி அவர்கள் நம்மிடையே இணைந்துள்ளார்கள். நாம் அவர்களுடன் இப்போது நேர்காணல் நம்முடைய முதுகுளத்தூர் டாட் காம் மற்றும் Muduvai Hidayath YouTube சேனலுக்காக நேர்காணல் செய்வோம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம். சிறப்பு. அதாவது ஒரு முதுகுளத்தூரை சேர்ந்த ஒரு பேராசிரியர் மதுரையில் உள்ள ஒரு புகழ்மிக்க ஒரு கல்லூரியில் வந்து பேர உதவி பேராசிரியராக பணிபுரிவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பணியோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஆய்வுகள், அதாவது நம்முடைய புலவர்கள் மற்றவங்களை பற்றி சிறப்பான வகையில் ஆய்வுகள் செஞ்சு வர்றது மேலும் சிறப்புக்குரியது. முதல்ல உங்களை பற்றி உள்ள விவரங்களை சொல்லுங்களேன் சார்.
வணக்கம் சார். என்னுடைய பேர் வந்து சே. முனியசாமி. பிறந்த ஊர் எல்லாமே அந்த முதுகுளத்தூர் தான். அங்கேதான் பள்ளி படிப்பெல்லாம் படித்தேன். நம்ம ஒன்று வரை ஒன்றுல இருந்து பத்தாம் வகுப்பு வரை டிஇஎல்சி உயர்நிலைப் பள்ளியில படித்தேன். அதுக்கப்புறம் பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு வந்து அரசு மேல்நிலைப் பள்ளியில படிச்சு முடிச்சுட்டு அப்படியே இளங்கலைக்காக காரைக்குடி அங்கே சென்று அங்கே இளங்கலை பயின்றேன். காரைக்குடியில தமிழுக்குன்னு தனியாக ஒரு கல்லூரி இருக்கு, ராமசாமி தமிழ் கல்லூரி. அங்கே ஒரு மூன்று ஆண்டுகள் படிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் முதுகலை படித்தேன். முதுகலை முடித்து விட்டு புதுக்கோட்டையில் உள்ள ஒரு கல்லூரி, பாரதி வித்யாலயா ஒரு கல்லூரி இருக்கு, கல்வியியல் கல்லூரி. அங்கே வந்து கல்வியியல் கல்லூரி படித்தேன். கல்வியியல் கல்வியியல் படிப்பு படித்தேன். அதை முடிச்சுட்டோன்னா எனக்கு படிப்பின் மேல ஆர்வம் எனக்கு இன்னும் அது குறையலை. நண்பர் சுற்றாரம் எல்லாருமே நல்லா படிச்சிருந்ததுனால நமக்குமே படிப்பு மேல தனிப்பட்ட ஒரு ஈர்ப்பு இருந்ததுனால அப்படியே மேற்படிப்புக்காக திரும்பவும் அழகப்பா பல்கலைக்கழகம் வந்து ஆய்வியல் இளைஞர், அதாவது எம்ஃபில் படித்தேன். எம்ஃபில் முடிச்ச உடனே வேலைக்கு போகலான்னு ஒரு சிந்தனை வந்துச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் படிச்சாலாம்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த எம்ஃபில் முடிக்கிற தருவாயில ஒரு அறிவிப்பு ஒன்று வந்துச்சு. என்ன அறிவிப்புனா, நம்ம ம மைசூர்ல, கர்நாடகா ஸ்டேட்ல மைசூர்ல வந்து சிஐஐஎல் ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்துல வந்து பிற மொழி பயிலுவதற்கான வாய்ப்பு கிடைச்சு. அதாவது திராவிட மொழிகள்ல தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இந்த நான்கு மொழிகளை கற்றுத்தர்றாங்க. இப்ப தாய்மொழி தமிழ்னால நான் தமிழ் படிக்க முடியாது. மற்ற மூன்று மொழி தமிழ், தெலுங்கு, சரி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் படிக்கலாம். எனக்கு என்னன்னா கன்னடம் படிக்கணும்னு ஆர்வமா இருந்துச்சு. அது வந்து ஒரு ஓராண்டுகள் அங்கே ஸ்டைபண்ட் வாங்கி அங்கேயே தங்கி படித்தேன். அப்பப்ப விடுமுறை விடுமுறை நாட்கள்ல ஊருக்கு வருவது உண்டு, அப்பா அம்மா பார்க்கறது உண்டு. அந்த ஓராண்டு முடிச்ச உடனே அதுக்கப்புறம் அந்த கற்ற மொழியை வைத்து ஒப்பாய்வு பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சு. அதாவது தமிழ் மொழியையும் கன்னட மொழியையும் ரெண்டையும் ஒப்பிட்டு நேர தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் வந்தேன். அங்கே என்னுடைய சீனியர் இருக்காரு முனைவர் சத்யராஜ், அவர்கள் மூலமா ஒரு பிஹெச்டி சேர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சு. ஒரு ஆறு ஆண்டுகள் அங்கே வந்து முனைவர் பட்டம் அதை செய்தேன், நேரடியாகவே பண்ணேன். அந்த ஆறு ஆண்டுகள் இந்த ஆய்வு வந்து மிக முக்கியமான ஆய்வு. என்னன்னா, இதுவரையும் யாருமே செய்யாத ஒரு ஆய்வு. திருக்குறள் முழுமையும் எடுத்து, அதே போல கன்னடத்துல வந்து ஒருத்தர் இருக்காரு, அவர் அறஇலக்கிய தந்தை என்று கருதக்கூடிய சர்வங்கர் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய நூலை ரெண்டையும் எடுத்து ஒப்பிட்டு மிக ஒரு பிரம்மாண்ட அளவுல நல்ல ஒரு ஆய்வு ஆய்வை நிகழ்த்தினேன். அதுக்கப்புறம் முடிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் பணி செல்ல வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தென்காசியில போய் ஒரு ஒரு மூன்று ஆண்டுகள் அங்கே பணிபுரிய சூழல் வந்துச்சு. அங்கே தென்காசியில வந்து ஆய்க்குடியில ஜேபி கலை அறிவியல் கல்லூரி இருந்துச்சு. அதை முடித்து விட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே கொரோனா வந்ததுனால அப்படியே மாறி மதுரை பக்கம் வந்தாச்சு. நம்ம விருதுநகர் மாவட்டத்துல சிஓஏன்னு ஒரு கல்லூரி இருக்கு, நாசியா காலேஜ் இருக்கு. அங்கே ஒரு ஒரு ரெண்டு ரெண்டரை ஆண்டுகள் பணியாற்றிட்டு கடைசியா மதுரைக்கு வந்து இப்போ மதுரையில வந்து புகழ்பெற்ற ஒரு ஐம்பது ஆண்டு கால வரலாறு கொண்ட ஒரு கல்லூரி வந்த திருமலை கல்லூரி. அங்கே தமிழ் துறையில நான் பணியாற்றி வருகிறேன்.
சிறப்பு. அதாவது முதுகுளத்தூரில் பிறந்து, அதாவது மற்ற கன்னட மொழியும் கற்று, அதாவது முதுகுளத்தூரில் வந்து எனக்கு தெரிஞ்சு கன்னட மொழி யாரும் தெரியுமா அப்படிங்கிறது தெரியாது. ஒருவேளை நீங்கள் தான் அதில் முதல் ஆளாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ முதுகுளத்தூரில் நீங்கள் படித்த அந்த பள்ளிக்கூடம், மற்ற உங்களுடைய வகுப்பு ஆசிரியர்கள், அவங்கள பற்றி உள்ள நினைவலைகள் இருந்தால் அதை பகிர்ந்து கொள்ளுங்க.
கட்டாயம் சொல்ல முடியும். பள்ளின்னு பார்க்கும் பொழுது ஒன்னாவது வர பத்தாவது வர டிஇஎல்சி பள்ளியில தான் படித்தேன். அங்கே ஒன்று வரை எட்டு வரை தான் இருந்துச்சு ஆரம்பத்துல. நாங்கள் தான் முதல் மாணவர்கள், அதாவது நைன்த்து. அப்போ பால்சாமின்னு ஒரு தலைமை ஆசிரியர் இருந்தார். அதுக்கப்புறம் அநேகர் இருந்தாங்க. நான் இருக்கும் பொழுது கடைசியா ஜான் ராஜேந்திர பிரசாத்னு சொல்லி பேரையூர்ல ஒரு ஐயா இருக்காரு, அவர் தான் இருந்தாரு தலைமை ஆசிரியர். அங்கே பணியாற்றும் பொழுது அநேக ஆசிரியர் பெருமக்கள் கூட நினைவில் இருக்காங்க. ஜெயலட்சுமி அம்மா, Jayalakshmi teacher, Jothi teacher, Moses sir, அதுக்கப்புறம் ரவீந்திரன் சாரு, அப்புறம் இப்போ ரவீன் ஒரு ஐயா சார் இருக்காரு இங்கே. அதே போல அங்கே எனக்கு நைன்த்து டென்த்து வகுப்படுத்த கார்த்திகேயன் ஆசிரியர் அங்கே இருக்காரு. அதே போல வேலவன் சாரு, ஆரோக்கியசாமி, செல்வகுமார் சாரு, இப்படி அநேகர் அங்கே இருந்தாங்க. இப்போ எட்டாப்பு முடிச்ச உடனே எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த பள்ளியை விட்டு போறதுக்கு மனசு இல்லை. நல்ல வேலையா போச்சு, அந்த பள்ளியில அடுத்து டென்த்து வந்துருச்சு. அப்போ நாங்கள் தான் முதல் செட்டு.
நல்ல நண்பர்கள், நல்ல ஊர், நடந்தே போவோம். அப்படியே உள்ள வந்து அப்படியே நடந்தே போயிட்டு நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். என்னுடைய பள்ளி வாழ்க்கையுடைய வாழ்க்கையில ரொம்ப ஒரு ஒழுக்கமா வளர்ந்ததுக்கு காரணம் என்னுடைய அந்த டிஇஎல்சி பள்ளி சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு அடித்தளம் போட்டது டிஇஎல்சி பள்ளி தான். அதை முடிச்ச பின்னாடி டென்த்து வரை தான் இங்கே இருந்துச்சு. ப பத்தாவது பொது தேர்வு எழுதுவதற்கு வந்து அங்கே அரசு மேல்நிலைப் பள்ளி போகணும், அங்கே வேன் படிச்சு வெளியிட்டு வருவோம். இப்போ டென்த்து முடிச்ச உடனே அடுத்து எங்கே போகிறதுனா, முதல்ல வந்து ரெண்டு பள்ளி தான் இருக்குது மேல்நிலைப் பள்ளி. ஒன்று அரசு மேல்நிலைப் பள்ளி, இன்னொன்று பள்ளிவாசல் மேல்நிலைப் பள்ளி. அந்த பத்தாவது விடுமுறை அப்போ நான் வெளியூர் போனதுனால அட்மிஷன் போடுறதுக்கான அந்த சூட்சமம் தெரியல. லீவ் விட்டு எல்லாம் வந்தப்போ எல்லாமே பள்ளிவாசல் ஸ்கூல்ல வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு, சீட்டு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அரசு மேல்நிலைப் பள்ளியில போய் அங்கே போய் பார்த்தா அவங்க அப்போ சார் ஒருத்தர் இருந்தார், துரைப்பாண்டியன் சார் ரொம்ப உதவி பண்ணாங்க, நவநீதன் சார் ஒருத்தர் இருந்தார். அங்கே போய் ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்க சொல்லுவாங்க ஐயா, அவர் முச்சுக்கோட sir, Ramachandra sir, English sir அவர் இருந்தார். அப்பாவுக்கு பழக்கனால சொன்னாரு, பையனை ஃபர்ஸ்ட் குரூப் சேர்த்துருவாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கிறதுக்கு உடன்பாடு இல்லை. என் நண்பர்கள் எல்லாமே சிஎஸ் எடுத்தாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப். அப்போதான் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க தேர்ட் குரூப்ல சிஎஸ். ஸோ அவங்க எடுத்தனால நானும் போய் அப்படியே அங்கேயே படித்தேன். லெவன்த்தில் நான் தான் ஸ்கூல் செகண்ட் மார்க் சிஎஸ்ல. அப்போ உள்ள எம்எல்ஏ பதினெட்டாம் படி ஐயா கையில் ஒரு புத்தகம் பரிசு வாங்கினேன். டுவெல்த்தில் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டு பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க முடிஞ்சுச்சு. பொருளாதாரத்துறை வகுப்பு ஆசிரியர் வந்து ஜேம்ஸ் ஒரு ஐயா இருந்தார். அவர் அருமையாக நடத்துவார். அதுபோல் அந்த எப்பெல்லாம் அந்த பக்கம் போகிறோமோ அப்போல்லாம் அந்த பள்ளியுடைய நினைவுகள் வந்து அதிகமாக வரும். அப்பப்போ இடையில போய் சந்திப்பேன், பார்த்துருக்கேன். எங்கேயாவது இப்போ கடைசியாக வந்து போன வாரம் பரமக்குடி போயிருந்தேன். அங்கே புத்தக கண்காட்சியில் கூட நவநீதன் சார் உட்காந்துருந்தாரு, துரைப்பாணி சார் இருந்தார். பார்த்து பேசிட்டு கை கொடுத்து தான் வந்தேன். எங்கே பார்த்தாலும் ஆசிரியர் பார்த்தோன்னே ஓடி போய் பேசக்கூடிய அந்த பழக்கம் இன்று வரை இருக்கு. என்னுடைய உயர்வுக்கு காரணம் வந்து இந்த ரெண்டு பள்ளிகள் தான். ஏன்னா பள்ளி நல்லா இருந்தால் தான் அடுத்து மேல் படி படிக்க முடியும். நல்லா அருமையா நினைவோடு இருக்கு. நன்றி.
சந்தோஷம். இப்போ வந்து நீங்கள் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸு, பொருளாதாரம் இதிலெல்லாம் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று சிறப்பு பெற்றதாக சொன்னீங்க. பட் அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தமிழ் அப்படிங்கிற அந்த பாடத்தை எடுக்கிறதுக்கு எது உங்களுக்கு காரணமாக இருந்துச்சு?
அதாவது நான் டுவெல்த்தில் வந்து நல்ல மதிப்பெண் எடுத்தேன். இருந்தாலும் மேற்படிப்பு என்ன படிப்பது என்பது எனக்கு வந்து சரியா வழிகாட்டுவதற்கு சரியான நபர்கள் இல்லை. அதுதான் ஒரு பெரிய ஒரு வருத்தமான செய்தி. நான் எங்க ஊர்ல நான் தான் எங்க வீடுகள்ல உறவுகள்ல நான் தான் முதல் டிகிரி, முதல் பிஹெச்டியும் கூட. அவங்கெல்லாம் கல்வி ரொம்ப குறைந்தவங்க. எங்க அப்பா சரியா படிக்கல படிக்கல அம்மா ஐந்தாவது வரை படிச்சிருக்காங்க. மற்றபடி எங்க சைட்ல யாருமே அதிகமா படிக்கல. அப்ப சரியான வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லை.
டுவெல்த்து எக்ஸாம் எழுதின உடனே மறுபடியும் நான் விடுமுறை லீவுக்காக வெளியூர் போயிட்டேன். அந்த லீவு நாட்கள்ல ரிசல்ட் போட்ட உடனே கல்லூரிகளில் போய் விண்ணப்பம் வாங்கி விண்ணப்பிக்கணும்னு சொல்லி அந்த விதிமுறையே தெரியாது எனக்கு. எல்லாம் முடிச்சு எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் நான் கேட்கும் பொழுது சீட்டெல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு சொல்லுவாங்க. வேற வழியே இல்லை, படிக்கணும்னு மட்டும் ஆசையா இருக்கு, நான் என்ன படிக்கணும்னு தெரியல. அதுக்கப்புறம் நண்பர் ஒருத்தர் கேட்டேன், நீங்க வந்து தமிழ் படிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தமிழ் படிக்கிறதுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தா ரெண்டு கல்லூரி இருக்கு தமிழ் மதுரையில ஒன்று இருந்துச்சு, செந்தமிழ் கல்லூரி, அங்கே ஒரு விண்ணப்பம் வாங்கி போட்டேன். அதே போல காரைக்குடியில ஒரு விண்ணப்பம் வாங்கி போட்டேன். அந்த விண்ணப்பத்தை வாங்கி விண்ணப்பம் எப்படி பூர்த்தி செய்வதுன்னு தெரியல எனக்கு. அப்ப இப்ப காக்கூர்ல வந்து ஒரு பள்ளி இருக்கு, அந்த பள்ளியோட தாளாளர் இருக்காரு, சார் சங்கர் சார் இருக்காரு. நம்ம தேர்வழி ரோட்ல கூட ரைஸ் மில் வச்சிருக்காங்க அவங்க வீடு. அங்கே நான் டியூஷன் போயிட்டு இருக்கேன். அப்ப அப்ளிகேஷன் எடுத்துட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டு, சார் இந்த மாதிரியா நான் படிக்க போறேன் சார், இந்த விண்ணப்பம் செய்வது எப்படின்னு தெரியல சார். அவரை உதவி பண்ணாங்க. உதவி பண்ணிட்டு நல்லா பண்ணாங்க. அப்போ வந்து அந்த இளங்கலைக்கான இந்த கல்வி கட்டணம் வந்து எவ்வளோன்னா ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா அவ்வளோதான் வந்துச்சு, அதிகமாலாம் இல்லை. இன்றைய சூழல்ல ஆயிரங்கள் தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஆனா அன்றைய சூழல்ல அந்த எண்ணூத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கட்டுறது கூட கொஞ்சம் சிரமமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் எங்க பெற்றோருடைய முயற்சினால நான் அப்படியே தொடர்ச்சியா வந்து தமிழ் படிக்க போனேன். ஆக்சுவலா நான் வந்து சிஎஸ் தான் எடுத்திருக்கணும், ஆனா எடுக்கிறதுக்கு வழி சொல்ல ஆள் இல்லாதனால அப்படியே போய் தமிழ்ல போய் சேர்ந்தேன். இருந்தாலும் தமிழ் மீது தனிப்பட்ட ஒரு காதல், ஒரு ஆர்வம், ஒரு இணைப்பு பிணைப்பு எல்லாமே இருந்ததுனால இன்றைக்கு இவ்வளவு வளர்ந்த வளர்ந்து முடிஞ்சிருச்சு.
சிறப்பு. அதாவது தமிழ் மொழி, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்ற பொருளாதாரத்தில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் தமிழ் மீது உள்ள ஆர்வத்தால் இந்த இன்னைக்கு வந்து பிஹெச்டி வரைக்கும் முடிச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் அந்த கர்நாடகா இதில் வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து நீங்கள் வந்து கன்னடத்தில் படிச்சிருக்கீங்க. தெலுங்கு அதாவது இந்த மொழி அந்த இப்போ தமிழுக்கும் கன்னடத்துக்கும் உள்ள மொழி அந்த ஒற்றுமை மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது, அதை பற்றி நீங்கள் எந்த மாதிரி புரிஞ்சுக்கிறீங்க?
அதாவது இந்த மொழி சிக்கல், மொழி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போ அரசியல ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தா அதுக்கு போக விரும்பல. திராவிட மொழிகள்ல முன்னே மிக்க முக்கியமானது முன் முன்னிலையானது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் சொல்றாங்க. நம்முடைய ராபர்ட் கால்டுவெல் அவர் வந்து ஒப்பிலக்கணம் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ் தான் மூத்த மொழி, கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ சகோதர மொழின்னு சொல்றாங்க. இப்ப காலத்தால் முற்பட்டு தமிழ் மொழி தான். நீங்க இன்னும் பார்த்தீங்கன்னா மற்ற மூன்று மொழிகள்ல, அதாவது தெலுங்கு, மலையாளம், கன்னடத்துல பேசக்கூடிய வேர்ச்சொல் கூட தமிழ்ல இருந்து தான் வந்திருக்கு. நானும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். இருந்தாலும் என்னுடைய ஆராய்ச்சி என்பது அற இலக்கியம் சார்ந்து தான் பண்ணியிருக்கேன். அதாவது வள்ளுவருக்கும் சர்விங்கருக்கும் இலக்கியத்துல என்ன ஒப்புமை என்ன வேற்றுமை என்று பார்க்கும் பொழுது, இப்ப வள்ளுவருடைய காலம் வந்து கிபி கிமு முப்பத்தொன்னு சொல்றாங்க. சர்வங்கர் காலம் வந்து கிபி பதினேழு அல்லது பதினாறு சொல்றாங்க. ரெண்டு பேருக்குமே கால இடைவெளி ரொம்ப தூரமா இருக்கு, அது மட்டும்தான் வேறுபாடு. இருந்தாலும் ரெண்டு பேருமே அற இலக்கியவாதிகளா இருக்காங்க. அதாவது தம் மக்களுக்கு ஒரு கருத்து சொல்ல வர்றாங்க, நல்லது செய்ய வர்றாங்க. அவங்க சொல்ல வந்த கருத்துக்களை நான் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படின்னா, சர்வங்கர் வந்து வள்ளுவரை பின்பற்றி தான் அவருடைய இலக்கியம் படைச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவருடைய நூல்கள்ல இவருடைய வள்ளுவருடைய திருக்குறள் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது, அவருக்கு வந்து ஆயிரத்தி நானூறு தாண்டி இருக்கு. இருந்தாலும் அவருடைய பாடல்கள்ல அப்படியே திருக்குறளுடைய தாக்கம் அப்படியே இருக்கு. ஒரு ஏழு பாடல்ல அப்படியே அவருடைய பாடல் அப்படியே எடுத்து பயன்படுத்தியிருக்காரு. அது ஒண்ணு. ரெண்டாவது, வள்ளுவருக்கும் அவருக்கு என்ன வேறுபாடு பார்க்கும் பொழுது, வள்ளுவர் வந்து ஒரு கருத்து சொல்லும் பொழுது இலைமறை காயா கொஞ்சம் காட்டமா காட்டாம கோவப்படாம அழகா சொல்லியிருப்பார் இலக்கிய மக்களுக்கான செய்திகளை, அறக்கருத்துக்களை. ஆனா சர்வங்கர் வந்து எப்படின்னா சவுக்கடி கொடுத்தது போல, நேரடியாக கன்னத்தில் அறந்தது போல கருத்துக்களை பளிச்சுன்னு கொடுத்திருப்பாரு. ரெண்டு பேருமே சமூகத்துக்கு நன்மை செய்ய வந்தவங்க தான், இலக்கியமெல்லாம் செய்ய வந்திருக்குங்க. ஆனாலும் ஆஹ் பெரும்பாலும் வள்ளுவரை பின்பற்றி தான் சர்வங்கருடைய கருத்துக்கள் அதிகமா இருக்கு. அதை தாண்டி சொல்லப்போனா வள்ளுவர் வந்து எந்த ஒரு சமயத்தையும் எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு எதையும் குறிப்பிடலை. ஆனா இவர் சர்வங்கர் என்பது சமய நம்பிக்கை அதிகமா இருக்கு, அவருடைய பாடல் எல்லாத்துலயுமே சமய தாக்கங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு நான் சொல்லி அதை முடிச்சேன்.
சந்தோஷம். அதாவது இப்போ வந்து இந்த அதாவது தமிழ் மொழி மூத்த மொழி அப்படிங்கிறதுல வந்து நமக்கு வந்து வேறுபாடு கிடையாது அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறீங்க. இப்போ இப்போ சமீபத்தில் நீங்கள் வந்து இப்போ இந்த பழங்கால புலவர்கள் பற்றிய ஆய்வுகள்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. இதனுடைய ஆர்வம் எப்படி வந்துச்சு?
என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுக்கும் நான் இப்பொழுது செய்து வருகின்ற ஆய்வுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த நம்ம ஊரை, அதாவது மாவட்டத்தை சார்ந்த ஊர் சார்ந்த புலவர்களை ஆராய்ச்சி செய்வது எப்படி அந்த ஆர்வம் வந்ததுன்னா, நான் ஆய்வு அறிஞர் அல்லது முதுகலை அல்லது முனைவர் பட்டம் படிக்கும் பொழுது வெவ்வேறு மாவட்டங்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. கருத்தரங்கு போவோம், சொற்பொழிவு போவோம், பயிலரங்கு போவோம். இன்னும் சொல்லப்போனா அதர் ஸ்டேட் கூட போவோம். பிற மாநிலம், ஆந்திரா ஆந்திரா மாநிலத்துக்கு போயிருக்கோம், மைசூர் போயிருக்கோம், கேரளாவும் போயிருக்கோம். இப்படி பல்வேறு இடங்களுக்கு போகும் பொழுது தமிழ்நாட்டில் உள்ள அநேகர் வருவாங்க.
ஒரு பத்து பேர் வருவாங்க. அங்கே ஒரு ரெண்டு அறைகளை தங்கியிருப்போம். தங்கி இருக்கும் பொழுது விசாரிப்போம், நீங்க எந்த பல்கலைக்கழகம், நீங்க என்ன ஆய்வு பண்றீங்க, உங்க ஆய்வு தலைப்பு என்ன, உங்க பேராசிரியர்னு கேட்போம். அதுக்கப்புறம் என்ன கேட்போம், நீங்க எந்த ஊருன்னு கேட்பாங்க. நீங்க எந்த ஊரு, நீங்க எந்த மாவட்டம் அப்படி கேட்கும் பொழுது நான் என்ன சொல்லுவேன்னா, நான் வந்து இந்த மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் சொல்லுவேன். அப்படி சொல்லும் பொழுது எந்த ஊருன்னு கேட்பாங்க. அந்த ஊர் சொல்லும் பொழுது அவங்களுடைய ஒரு முகசுளிப்பு ஏற்படும். அது என்னன்னா ஒரு தவறான ஒரு புரிதலோடு சொல்லுவாங்க, ஓ அந்த மாவட்டமா ஆஹ் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்மறையா பேசுவாங்க. இது வந்து ஒரு இடங்கள் இல்ல, பல இடங்களை கேட்டிருக்கேன் இந்த கேள்விகளை, இந்த பதில்களை. யாரை பார்த்தாலும் நம்ம மாவட்டத்தை குறித்தான ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம், ஊர் பத்தின தவறான ஒரு கண்ணோட்டம், அதை ரொம்ப நிரம்பி காணப்பட்டுச்சு. அப்ப எனக்கே ச- ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. என்னடா நம்ம ஊரு எப்படிப்பட்ட ஊரு, நம்ம ஊரை பத்தி மாவட்டத்தை பத்தி இப்படி பேசுறாங்களே, உங்களுக்கு வரலாறு என்ன தெரியும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆதங்கப்பட்டிருக்கேன். அதை வந்து நம்ம எதிர்வினை ஆற்ற முடியாது, உங்கள்கிட்ட சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நினைப்பு இருந்துச்சு. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு தவறான புரிதல் வந்து இப்ப ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகள் தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி மிகச் சிறப்பா இருந்த நாடு, சிறந்த ஊரு, எல்லா வளமும் எல்லா கல்வியும் எல்லா ஆளுமைகளும் இருந்த நம்ம ஊர்ல மாவட்டத்துல ஏன் வந்து இப்படி ஒரு பெயர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் ஒரு கேள்வி வந்துச்சு. அப்ப நம்ம ஊர்ல யார் யாரு வாழ்ந்தா, நம்ம ஊருக்கு என்ன வரலாறு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எடுத்து பார்த்தா ராமநாத சேதுபதி இருக்காங்க. அவங்களுடைய இலக்கியங்களை பார்க்க முடியுது, அவங்களுடைய கொடைகளை பார்க்க முடியுது, அவங்க செஞ்ச நல்ல காரியங்களை பார்க்க முடியுது, அவங்க ஆதரிச்ச புலவர்களை பார்க்க முடியுது. அப்படியே போகும்போது எனக்கு ரொம்ப வியப்பாயிடுச்சு. நம்ம எங்கெங்கேயோ ஆஹ் அந்த மண்ணை அதை ஆண்டான், இந்த மண்ணை இதை ஆண்டாங்க, அப்படி செஞ்சாங்கன்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம மாவட்டம் வந்து அதாவது வெள்ளையர்கள் ஆட்சியில கூட ஒரு மன்னராட்சி நடத்துனது நம்ம சேதுபதி மன்னர்கள் தான். அப்படிப்பட்ட ஊரை பத்தி ஏன் இப்படி தவறான கருத்து வரும்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு அவச்சொல்லை, அந்த அவப்பெயரை மாற்ற வேண்டும், அதற்கான ஒரு உண்மையான பொருளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நினைப்பு வந்துச்சு. அதோடைய நீட்சியின் வாயிலாக தான் நான் என்ன பண்ணேன், சரி நம்ம ஊர்ல இருக்கிற புலவர்கள் யாரான்னு பார்ப்போம். ஏன்னா புலவர்கள் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது, அவங்க வந்து கல்விமான்கள். அவங்க வந்து புலமை என்றால் வறுமை தான், இருந்தாலும் அவங்களுடைய அந்த கல்வி, அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய விவாதம், அவங்களுடைய அந்த துணிவு எல்லாமே பயங்கரமா இருக்கும். பெரிய படித்தவர்களா இருப்பாங்க, அறிவாளிகளா இருப்பாங்க. அப்படிப்பட்ட புலவர்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் ரொம்ப பேர் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, பிற மாவட்டத்தை சேர்ந்த பிற மண்ணை சேர்ந்த புலவர்களை நம்மளுடைய சேதுபதி மன்னர்கள் சேதுபதி மன்னர்கள் ஆதரிச்சிருக்காங்க, அவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க. அப்பெல்லாம் செய்தி பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் அப்படி ஆரம்பிச்சு, சரி நம்ம ஏன் வந்து நம்ம புலவர்களை பத்தி ஆய்வு பண்ணக்கூடாதுன்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அப்ப என்ன ஆரம்பிச்சு, அப்ப நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை பத்தி ஒரு ஆய்வுக்களத்தை ஏற்படுத்தினேன். ஏற்படுத்தி ஏற்படுத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சு நினைக்கிறேன், பதிமூணு பன்னெண்டு பதிமூணு ஆரம்பிச்சேன். அப்ப ஆரம்பிச்ச ஆய்வு இன்னும் முடியல, போயிட்டே இருக்கு. என்னன்னா நான் வந்து ஒட்டுமொத்தமா ராமநாதபுரம் மாவட்டம் தான் புலவன் ஆய்வு ஆய்வுக்கு எடுத்தேன். ஆனால் அது வந்து ஆய்வுல ரொம்ப பெருசா இருந்துச்சு. அது இது எப்படின்னா அந்த இது எப்படின்னா அது வந்து ஒரு ஒரு கூட்டு முயற்சியா பண்ணணும். குழுவா சேர்ந்து பண்ண வேண்டிய ஆய்வை தனியா செய்ய முடியாது. அதனால நான் வந்து அந்த ஆய்வெல்லையை சுருக்கிட்டு நம்ம ஊர்ல முதல்ல ஆய்வு பண்ணணும். ஏன்னா நம்ம கற்ற கல்வி வந்து நமக்கு பயன்படணும், சமூகத்துக்கு பயன்படணும். அப்ப வந்து சமூகத்துக்கு கட்டாயம் பயன்பட வேண்டும் என்ற நினைப்புல முதல்ல நம்ம ஊரை வந்து எடுத்துக்கணும்னு சொல்லி எடுத்து தொடங்கியதுதான் சார் ஆய்வு.
சந்தோஷம். அதாவது அந்த ஆய்வு வந்து இன்றைய த- இளம் தலைமுறைக்கு பயின்ற வரையில் நூலாக கொண்டு வரணும் அப்படிங்கிற எங்களுடைய ஆர்வ ஆர்வத்தை ஆர்வத்தை வெளிப்படுத்தணும். அதை நீங்கள் செய்யணும். அஹ் அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி ஆர்வமாக இருக்காங்களா? எப்படி மக்களுடைய அதாவது மாணவர்களுடைய ஆர்வம் எப்படி இருக்குது?
இன்றைய சூழல்ல இப்ப நான் வகுப்புக்கு போயிட்டு தான் இருக்கேன். பசங்களுக்கு வந்து அவங்க படிப்பு மேல ஆர்வம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கு. நூத்துக்கு ஒரு இருபது முப்பது விழுக்காடு பிள்ளைங்க தான் நல்லா படிக்கிறாங்க. மற்ற பிள்ளைங்க எல்லாமே உலகத்தின் அந்த பார்வையில அதிகமா இருக்காங்க. குறிப்பா கைக்குள்ள கைபேசி வந்துருச்சு, அதுக்குள்ளே முடங்கிடுறாங்க. நல்லா படித்தால் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆனா படிக்கிறதே பெரிய சவாலா தான் பாக்குறாங்க. நம்மளாம் படிக்கிறதுக்கு அஹ் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் படிச்சிருக்காங்க. ஆனா இப்ப எல்லா வசதியுமே பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, படித்தராங்க, ஃபீஸ் கட்டுறாங்க, ட்ரெஸ் வாங்கி தர்றாங்க, எல்லா அடிப்படை வசதியும் பண்றாங்க. அதையும் தாண்டி அந்தந்த கல்வி நிறுவனங்களும் உதவி செய்யறது, தமிழக அரசும் பல உதவிகளை பண்ணி வர்றாங்க. எல்லா வகையான உதவிகளும் சலுகைகளும் இருந்துமே பிள்ளைங்களுடைய அந்த பங்களிப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்கு. இது பெரிய வருத்தக்கான செய்தி தான். இதுல இன்னும் ஒரு செய்தியை சொல்ல வரேன்னா, நம்ம ஊரை பத்தி, நம்ம ஊர்ல முதுகுளத்தூர் முதுகுளத்தூர்ல வாழ்ந்த புலவர்களை பத்தி நான் ஆராய்ச்சி செய்யும் பொழுது நான் ரொம்ப ஆர்வமா நோட்டு எடுத்துட்டு ஒரு ஊரா போனேன். ஒரு ஊரா போகும்பொழுது ஒரு பெரிய ஏமாற்றம் ஆகி போச்சு. நம்ம ஊர்ல இருக்க பெரிய ஆட்கள் இருப்பாங்களே, அறுபது வயசுக்குள்ள இருப்பாங்களே, அவங்கள பார்த்து, ஐயா இந்த மாதிரி நான் இங்க இருந்து வர்றேன், இந்த ஊர்ல இது பிறந்தேன், இங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நம்ம ஊரை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல புலவர்கள் வாழ்ந்தார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, புலவர்லாம் அப்படியே யாரும் இல்ல போய் சொல்லிட்டாங்க. ஒரு பத்து பேர்ட்ட கேட்டேன், எல்லாமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். வருத்தமா போச்சு. ஏன்னா ஆரம்பத்திலேயே ரொம்ப தோன்றமா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில சொன்னாங்க, இருந்தாங்கப்பா, ஆனா யாரும் தெரியாதுட்டாங்க. ரொம்ப மனசு சங்கடமா போச்சு. இருந்தாலும் என்ன பண்ணேன், ஒவ்வொரு மாவட்டமா போக ஆரம்பிச்சு, ஒவ்வொரு மாவட்டமா போய் பழைய நூல்களை எடுத்து புரட்டி பார்க்கும் பொழுது, சில நூல்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்னன்னா, அதுல முதுகுளத்தூர் புலவர்னே பேர் இருக்கும். அதை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதை எடுத்து வச்சு அதை கின்ஸ் பார்த்து அதோடைய ரெஃபரன்ஸ் பார்த்து அதோடைய முக்கியமான நூல் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து இப்படி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு திருச்சி போறது, விருதுநகர் மாவட்டம் நூலகம் போறது, ராமநாதபுரம் மாவட்டம் போறது, தஞ்சாவூர் தமிழ் யூனிவர்சிட்டிலேயே ஒரு நாள் ஃபுல்லா கூட கிடந்தேன், தேடி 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 பார்த்து கிடந்தேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் பிடிமானம் கிடச்சு. ஆகா, ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பிடிமானம் கிடச்சு. அதுக்கப்புறம் அப்படியே போக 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 என்னுடைய விடுமுறை நாட்கள் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் வந்து நான் வீட்டுக்கு போறேனோ போகலையோ கள ஆய்வுக்கு போயிடுவேன். எந்தெந்த ஊருக்கு போகுமோ போய் பார்த்துட்டு அங்கே இருந்து அலைஞ்சு திரிஞ்சு தனியா இருட்டடைஞ்செல்லாம் வந்திருக்கேன். எப்படியாவது நம்ம ஊர்ல புலவர்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி கொண்டு வரணும்னு என் ஆசை. அதோடைய ஆசையை நிறைவேற்றும்படியாக இதுவரை ஓடிக்கிட்டு இருக்கேன். ஒரு பத்து ஆண்டுகள் போய்கிட்டு இருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஆரம்பத்துல வந்து புலவர்கள் யாருமே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா என்னுடைய முயற்சினால, கடுமையான உழைப்பினால இதுவரையும் வந்து எண்பத்தி ஒரு புலவர்கள் வந்து எண்பத்தி ரெண்டு புலவர்கள் இதுவரையும் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இன்னுமே நீண்டு கொண்டு தான் இருக்கு, இன்னும் முடிவே இல்லை. அதனால அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு, நீங்க ஆய்வை சீக்கிரம் முடிச்சு புத்தகத்தை வெளியிட்டுருங்க, அதுக்கப்புறம் தொடர்ச்சியா நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாரு. இருந்தாலும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல என்னுடைய ஆய்வை முடிச்சு ஒரு நூலாக வெளியிட்டு அதன் பின்பதாக தொடர்ச்சியாக வந்து ஒரு ஆய்வை செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய ஆசை இருக்கு.
நிச்சயமா. அதாவது இது ஒரு சவால் மிகுந்த பணி தான். அதாவது நம்ம பகுதியோட வரலாறு, நம்முடைய அந்த இலக்கிய புலவர்கள் புலவ புலவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவலை சேகரிக்கிறது இப்போ உள்ள மக்களுக்கு அந்த ஆர்வம் வந்து பெரும்பாலும் குறைவாக இருக்குது. சில ஊர்களில் இருந்தாலும் அதை பற்றி உள்ள விவரங்கள் தெரிவதில்லை. அதனால் ஒரு சவால் மிகுந்த பணியை நீங்கள் மேற்கொள்கிறீங்க. விரைவில் அது நூலாக வரணும். உங்களுடைய நிறைவு கருத்தை நான் சொல்ல சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சியை நம்ம நிறைவு செய்யணும்.
Thanks sir. இந்த இந்த ஆராய்ச்சி மூலம் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஊர்ல வாழ்ந்த முதல்ல வந்து நம்ம ஊர் வரலாறு ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்ல போனா அந்த முதுகுளத்தூர் என்ற ஊருக்கே பெயர் காரணம் கேட்கறதுக்கு நான் வந்து நூல்களை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். ஒரு பத்து வகையான காரணங்களை வச்சிருக்கேன். எனக்கு இன்னுமே நம்ம ஊருக்கான சான்றோட கிடைக்கல. அதாவது சான்று என்பது வரலாற்று சான்று என்பது கல்வெட்டோ செப்பேடோ ஓலைச்சுவடியோ அல்லது ஆவணங்களோ வேற எந்த ஒரு குறிப்பு சார்ந்து எந்த ஒரு சரியான ஆவணம் கிடைக்கல முதுகுளத்தூர் என்ற ஒரு பெயர் காரணம். இருந்தாலும் ஒரு அனுமானத்துல சில பேர் கேள்விப்பட்டதை சொல்லி சில இலக்கியங்கள் வாயிலா பார்த்து ஆஹ் பத்து வகை காரணம் வச்சிருக்கேன். இது வந்து வருத்தமான செய்தி தான். ஒருவேளை அதுக்கான காரணங்கள் ஏன்னா பழைய பேரு இந்த கூற்றமா இருக்கலாம், நாடாக இருக்கலாம், அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன பேரு எப்படி வந்துச்சு தெரியல. கல்வெட்டுகள் இருந்தாலும் அது கிடைக்க பெறவில்லை. ஆஹ் இனி இந்த ஆய்வுல நான் இன்னும் செய்ய வேண்டியதுன்னா இன்னும் அதுக்கு உண்மையான காரணம் கண்டுபிடிச்சு நம்ம ஊர்ல இப்படிப்பட்ட ஒரு கல்விமான்கள் புலவர்கள் வாழ்ந்திருக்காங்க, அப்படிப்பட்ட மண்ணை சார்ந்த ஊரு தான் முதுகுளத்தூர் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமை நிலைநாட்டும்படியாக இந்த இந்த செய்தியை வந்து நம்ம ஊர் மக்களுக்கு வந்து தெரிவிக்க வேண்டும்னு பெரிய ஆசை. எனக்கு ஒரு நீண்ட நெடிய ஆசை. இதுவரையும் நான் வந்து ஐம்பது கட்டுரைகள் எழுதியிருக்கேன் பன்னாட்டு அளவில். பல கருத்தரங்கு பேசியிருக்கேன். மதுரை உலக தமிழ் சங்கத்துல பேசியிருக்கேன். அதே போல ஆல் இந்தியா ரேடியோல பேசியிருக்கேன். ஆறு நூல்கள் வெளியிட்டிருக்கேன். இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி என்னுடைய பெரிய இலக்கு, பெரிய ஆசையாக நம்ம ஊர்ல முதுகுளத்தூர் மண்ணுல இந்த புலவர் வரலாறு புத்தகத்தை வெளியிட்டு மக்கள் மத்தியில இந்த புலவருடைய வரலாற்றை ஒவ்வொரு மனிதர் ஒவ்வொருவருக்கும் இந்த வரலாற்றை வந்து நம்ம மண் வந்து வளமை மிக்க மண், கல்வி சார்ந்த மண், அப்படிப்பட்ட புலவர்கள் வாழ்ந்த மண்ணில் தான் வசிக்கிறோம்னு சொல்லி ஒரு பெருமையை வந்து பறைசாற்ற வேண்டும் என்பது என்னுடைய இலக்காக இருக்கு. அந்த இலக்கை விரைவில் அடைந்து அடுத்த கட்ட ஒரு பெயரை எப்பெல்லாம் வந்து மீட்டெடுக்க வேண்டும், எப்பெல்லாம் ஊருக்கு பெயர் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதை முன்னிறுத்தி இன்னும் பல ஆய்வுகளை செய்து வர வேண்டும் என்று ஆசையை.
சிறப்பு. அதாவது ஒரு சிறப்பான முயற்சியை முன்னெடுத்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து எங்கள் எங்களுடைய ஆதரவு எப்போதும் இருக்கும். உங்களுடைய முயற்சியை வந்து அதாவது தளர்ந்து விடாமல் நீங்கள் இந்த தொடர்ந்து இந்த முயற்சியை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக விடைபெறுகிறோம். நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்கய்யா, நன்றி.